அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அஜய்குமார். நான் தான் இந்தியன் இயற்கை விவசாயம் சார்பாக உங்கள் எல்லாரையும் நேரடியில் சந்திச்சுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து என்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்மக்கிட்ட உரம் வாங்கக்கூடிய விவசாயிகளிருந்து அனைவருமே கேட்டிருந்தீங்க. அதுக்குண்டான ஒரு VIDEO தான் நான் இந்த VIDEOவில் ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய பேர் வந்து அஜய்குமார். நான் வந்து படித்தது வந்து வேறு ஃபீல்டு, ஓகேங்களா. படிச்சுட்டு நிறைய வேலை வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீரென்னு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தினால நான் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் விவசாயத்துக்கு நாங்கள் மாறிட்டோம். இருந்தாலும் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் நிறைய நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தது விவசாயம்தான். அந்த விவசாயத்தில் கிடைக்கக்கூடிய பலன், விவசாயத்தினுடைய அனுபவம் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சது. அதை வந்து மக்களுக்கு நாங்கள் எந்த விதத்துலையும் ஷேர் பண்ணலாம், எப்படி ஷேர் பண்ணலாம்னு நினச்சி நாங்கள் அந்த அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, மருந்து கடை எந்த ஊரில் இருக்குது, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் என்ன வேலை பண்ணிவிட்டு இதை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நிறைய நெகட்டிவும் பேசுவாங்க, அதே போல் பாசிட்டிவாகவும் கேட்பாங்க. இதில் வந்து ஒன்றும் இல்லை, நமக்கு கிடைத்த பலன் வந்து மக்களுக்கு சேரணும்னு நினச்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த பலனில் மிக முக்கியமான பலன்கள் வந்து மல்லிகைப்பூ சார்ந்து நம்ம பண்ணக்கூடியதான். ஏன்னா அதில் கிடைத்த பலன் வந்து எனக்கு அனுபவமாக இருந்தாலும் சரி, பலனாக இருந்தாலும் சரி, நிறைய கிடைத்தது. இதில் வந்து நான் மட்டும் பண்ணலை, ஓகேங்களா. இதில் வந்து நமக்கு நிறைய பேர் வந்து அனுபவம் சார்ந்த விவசாயிகள் அதே போல் நிறைய பேர் பண்ணுறாங்க. நமக்கு வந்து கிருஷ்ணகிரியில் கிடைக்கக்கூடிய நண்பரோடு சேர்ந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மல்லிகைப்பூவில் தான் எனக்கு நிறைய அனுபவம் கிடைத்தது. அதில் வந்து மக்களுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் பண்ணி தந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து தந்துட்டுருக்குறோம். இப்போ வந்து நான் வந்து கேரளாவில் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏலத்தோட்டம், குறுமிளகு, காப்பி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இனி வரக்கூடிய நாட்களில் அது சம்மந்தப்பட்டும் நாங்கள் உரத்தை தரப்போகிறோம். தர ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கும் இனிமேல் தரப்போகிறோம். இருந்தாலும் யாரெல்லாம் ஏலத்தோட்டம் குறுமிளகு கேட்குறீங்களோ நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல, ஒரு தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா மிக அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு விவசாயம். அதை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து இன்னும் ஒரு புரிதல் இல்லை. அதை வந்து எப்படி பண்ணலாம், எந்த மாதத்தில் எப்படி பூ எடுக்கணும்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுறது, அது எப்படி வருதுன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுறது, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் என்னென்னு புரிய மாட்டுறது. இப்போ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு விளக்கி சொல்லி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 28 ஊரில் பண்ணி மிகப்பெரிய ஒரு பலன் வந்து எடுத்திருக்கிறோம். அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சி தான் இந்த VIDEO கூட நான் இது பண்ணுறேன். நிறைய பேர் வந்து இன்னும் ஆலோசனை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, கேட்டுட்ருக்கிறீங்க. ஆனால் அதை வாங்கி பயன்படுத்தும் போது தான் அதனுடைய முழுமையான பலன் கிடைக்கும். இதில் எந்த வித சந்தேகமும் இல்லை.
இதில் வந்து அவங்க இப்படி சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லக்கூடியது, அவங்க இப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, இந்த மாற்று கருத்தே தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருந்த விவசாயிகள் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிட்டு போயிருக்கிறாங்க. இது ஏமாற்றம்னு இல்லை, அது அவங்களுடைய ஒரு சின்ன சின்ன தவறு தான். அந்த தவறெல்லாம் நீங்கள் புரிஞ்சு செயல்படுத்திட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பாருங்கள். எங்ககிட்ட பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளில் நான் 100% கிட்டத்தட்ட ஒரு 60-70% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட பயன்படுத்தி பலன் பார்த்துட்ருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மட்டும் எப்படி பலன் வருதுன்னா, சரியான முறையில் பயன்படுத்தினால் யாருக்காக இருந்தாலும் பயன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த மருந்து, இந்த உரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நிலத்துல நம்ம பயன்படுத்திட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் நான் பயன்படுத்தலை, நாங்கள் பயன்படுத்தாமல் உங்ககிட்ட மட்டும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் டெஸ்ட்டுக்கு, அதாவது மருந்து கடையில் பண்ணக்கூடியது, மருந்து கடையில் என்னென்னா உங்ககிட்ட தான் கொடுப்பாங்க, அவங்க அவங்களுடைய நிலத்துலலாம் பயன்படுத்திட்டு தரமாட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், விவசாயிகளுக்கு தெரியும். இருந்தாலும் நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி நம்ம மூலியமாக, அதாவது நாங்கள் பயன்படுத்திட்டு தரதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ஓகேங்களா. இன்றைக்கி கூட நான் ஒரு இதோடு சேர்த்து நமக்கு கிடைத்த பலனையும் சேர்த்து நான் VIDEO ஷேர் பண்ணுறேன். மல்லிப்பூவில் நம்மளுடைய தோட்டத்தில் இந்த அளவுக்கு பலன்கள் கிடைத்திருக்குன்னு. இப்போ அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, கால் பண்ண எடுக்கலைன்னா, கால் பண்ணாலும் நான் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், நீங்கள் எப்பயா இருந்தாலும் கால் பண்ணி பேசுங்க. இதில் ஒரு புரிதல் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா விவசாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நேரடி தொடர்பில் நாங்கள் ஈடுபட போகிறோம். நேரடியாக உங்களுடைய தோட்டத்துக்கு நாங்கள் வரப்போகிறோம். உங்கள் தோட்டத்துக்கும் நான் வரணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வாங்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நாங்கள் ஆல்ரெடி தந்துட்டோம், உங்கள் ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டு. உங்கள் ஊர்களுக்கும் நாங்கள் நேரடியில் அந்த ஊருக்கு வரோன்னா உங்கள் ஊர் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். அதனால் அதை அப்டேட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாம் ஒன்று கூடினா மட்டும்தான் விவசாயத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ கூட ரீசெண்டாக தர்பூசணியுடைய விவசாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் தான். இதுக்குள்ளே நிறைய அரசியல், விவசாயத்தை தான் எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க, ஓகேங்களா. விவசாயத்தை மட்டும்தான் டார்கெட் இனிமேல், அதை வச்சு தான் இனிமேல் அரசியல், ஓகேங்களா. அப்போ விவசாயத்தில் நீங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தினர், உங்களுடைய தலைமுறை மாற்றத்திற்கு நீங்கள் வழி வைங்க. உங்களுக்கு வாழ்வாதாரம், உங்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் இதில் அடங்கலை, உங்களுடைய சந்ததியினுடைய வாழ்வாதாரம் சேர்த்து அடங்கியிருக்கு. தொடர்ந்து பண்ணுங்கள், விவசாயத்தை விட்டுறாதீங்க. இது மல்லிகைப்பூ மட்டும்தான் கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்டாங்க. மல்லிகைப்பூ மட்டும் இல்லை, ஓகேங்களா. எல்லாத்துக்கான உரமும் நம்மக்கிட்ட கிடைக்குது இப்போ. ஏன்னா உரக்கடையெல்லாம் வைக்கலை, நமக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஓகேங்களா. அதை நான் இந்த இடத்துல சொல்ல விருப்பப்படலை. நீங்கள் கால் பண்ணி பேசும்போது நான் சொல்கிறேன். உங்கள் ஊர்லேயே கிடைக்கும் சில மருந்தெல்லாம், அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த VIDEO மூலிமா சொல்லிக்கிறேன். நிறைய பேர் ஓகேங்களா, அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இன்னும் வரக்கூடிய நாட்களில் அவங்களும் உங்களுக்கு நேரடியில் சந்திக்க ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு ஒரு, ஏன்னா அந்த அளவுக்கு பலன்கள் இருக்குது, லாபம் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடமே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ லாபம் வந்து 50,000 ரூபாய் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு எடுப்பு, அதாவது ஒரு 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 கட்டிங் பண்ணி பண்ணுறாங்கன்னா ஒரு எடுப்புலேயே அவங்க வந்து பார்த்துடுறாங்க, 1 லட்சத்துக்கு மேலே பார்த்துடுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு லாபம் வந்து இந்த மருந்தில் இருக்குது. 12 மாதம் பூ எடுக்கிறாங்க. நம்ம மூலியமாக பண்ணுறவங்க 12 மாதம் பூ எடுக்கிறாங்க. இந்த மருந்தினுடைய பலனே அதுதான். அதே போல் விவசாயத்திலும் நீங்கள் ஒரு இயற்கை விவசாயத்தை மண்ணை பாதுகாத்து நீங்கள் பண்ண முடியும். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா ஊர்லேயுமே இப்போ உங்கள் ஊரில் நீங்கள் பேசிகிட்டு நீங்கள் பேச போகிறீங்க கேட்குறீங்கன்னா கூட உங்கள் ஊரில் நம்மளுடைய விவசாயிகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லோரும் உங்களுடைய விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லி இதை சொல்லித்தாங்க. ஏன்னா ஏன் அடுத்தவங்க இந்த VIDEO கூட பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்மளுடைய வீடியோஸ் யூடியூப்பில் வரக்கூடிய ரிசல்ட்டு பலன் எல்லாத்தையுமே நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஷேர் பண்ணால் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா இதில் என்ன விஷயம்னா, இப்போ நம்ம ஒரு VIDEO போட்டாலும் சரி, பலன்களுடைய VIDEO போட்டாலும், இப்போ நீங்கள் ஸ்கூல் எடுத்துங்க. இப்போ ஸ்கூல் வந்து அட்மிஷன் ஆரம்பிக்கும். அட்மிஷன் அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஷேர் தான் பண்ணுவாங்க. ஒரு ஒரு வீடியோவும் ஒரு ஒரு ஊருக்கு போய் போவாங்க. இந்த மாதிரி என்னுடைய ஸ்கூல் பற்றி டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. அதே போல் நிறைய பேர் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு புதிய கடை ஆரம்பித்தாலும் சரி, அது எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா மக்களிடையே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். இதில் எல்லாத்தையும் போய் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். உங்களுடைய விவசாயிகளுக்கு ஒரு, நம்ம எல்லோரும் விவசாயம் பண்ணுறோம், விவசாயிகளுக்கும் ஒரு மாற்றத்தை தரும். என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விவசாயிகளுக்கும் என்னை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி பேசலாம். எப்போவா இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நிறைய விவசாயிகளுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் நம்மளாலையும். கண்டிப்பாக ஒரு மாற்றத்துக்கு வேண்டி என்னுடைய VIDEO பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்மக்கிட்ட உரம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நன்றி. ஏன்னா உங்களால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வீடியோஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பலன்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சீக்கிரமாக சேர்க்க முடியுது. தொடர்ந்து பண்ணலாம், விவசாயத்தை விட்டுறாதீங்க யாராக இருந்தாலும். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மூலிமா நிறைய பேர், அதாவது நிறைய பேருனா நம்ம மூலிமா பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் எனக்கு தொடர்பில் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
பெரிய பெரிய நபர்கள், நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நபர்கள் வந்து நம்ம வீடியோஸ்க்கும் நம்மளுடைய விவசாயத்துக்கும் கொடுப்பாங்கன்னு. ஏன்னா அவங்களும் மல்லிகை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அவங்களே விவசாயம் பண்ணும்போது நம்ம வந்து போகிற வழி வந்து நல்லா இருக்குன்னு நினச்சி தான் நான் இந்த இதில் வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன். நேரடி தொடர்பில் பார்க்கலாம். உங்களுடைய தகவல் ஏதாவது உங்களுக்கு சொல்லணுன்னாலும் ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி பேசலாம். நன்றி.